நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா, கண்ணாடியை வீட்டில் எங்கே மாட்டணும், தெய்வ சக்தி வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு நம்ம என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன், கனவு மூலியமாக வந்து வருங்க. உங்களுக்கு அதிகமாக கனவு வந்தால் தெய்வ நடமாட்டம் இருக்குது அந்த வீட்டிலன்னு அர்த்தம். அது நல்ல கனவாக இருக்கலாம், கெட்ட கனவாக இருக்கலாம். எப்படி விதத்துலேயுமே கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். இரண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, வீட்டில் திடீர் திடீர் அப்படின்னு சந்தன வாசம் வரும், மல்லிகைப்பூ வாசம் வரும், பத்தி மணம், சாம்பிராணி வாசம் இதெல்லாம் வரலாம். நீங்கள் வந்து முழு ஈடுபாடோட உங்கள் வீட்டிலையே கூட நீங்கள் தெய்வத்தை வணங்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா தெய்வ நடமாட்டம் உள்ளது அப்படிங்கிறத இந்த வாசனைகள் நமக்கு உணர்த்துங்க. அதை நீங்கள் உற்று கவனிச்சிங்கனாலே உங்களால் அந்த ஸ்மெல் வந்து உணர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெய்வம் நடமாட்டம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கட்டும், இல்லை அகல் விளக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி எதுவாக வேணா இருக்கட்டுங்க, ஏதாவது ஒரு விளக்கை நீங்கள் வந்து பூஜை அறையில் ஏற்றி வச்சிங்கன்னா அந்த தீபம் வந்து பார்த்தீங்கன்னா பிரகாசமாக நின்ன நிதானமாக எரியும். அந்த எரியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வித வெள்ளை கலரில் வந்து அந்த ஒளியோ ஒளி வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து விளக்கு எரிஞ்சுது அப்படின்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம், தெய்வம் குடியிருக்கு அப்படின்னு அர்த்தங்க. நாலாவது விஷயமா என்ன கண்டுபிடிக்கலாம்னா, பள்ளி உங்க வீட்டில் வந்து இருந்துச்சுன்னா தெய்வ நடமாட்டம் உள்ளது அப்படின்னு அர்த்தங்க. அதுவே வந்து முக்கியமான வந்து இந்த வெள்ளை கலர்ல வந்து பள்ளி வந்து பாருங்க, இருக்கிற எல்லா பள்ளியை விட அந்த வெள்ளை கலர்ல ஒரு மாதிரி வெளுத்த மாதிரியான ஒரு பள்ளி இருக்கும். அந்த பள்ளி வந்து உங்களோட வீட்டில் இருந்துச்சுன்னா உண்மையிலேயே உங்க வீட்டில் நல்ல சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. அது தெய்வமா கூட இருக்கலாம், அல்லது உங்களுடைய முன்னோர்களா கூட இருக்கலாம். உங்களை காப்பாற்றும் ஏதோ ஒரு சக்தி உள்ளது அப்படின்னு அர்த்தங்க. பள்ளி உங்க வீட்டில் வந்து கத்தினா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்ம கும்பிட்ற அந்த தெய்வம் வந்து நமக்கு வந்து சொல்லுது. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கோம்னா டக்குன்னு இந்த மாதிரி வந்து பள்ளி கத்துது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கடவுள் நமக்கு வந்து இந்த விஷயத்துல இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறத நமக்கு வந்து இது மூலியமா வந்து தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம்.
அஞ்சாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அதிகமாக வந்து இந்த ஜீவராசிகள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வந்தாலோ இல்லைன்னா வந்து ஜீவராசிகள்லாம் இந்த குருவி, காக்கா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே பறந்து வரும், அப்புறம் திரும்ப போயிடும், இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி நாய்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் உங்கள் வீட்டில் சுற்றி சுற்றி வந்தாலும் ரொம்ப நல்லது. நாய்கள் அப்படின்னா நம்ம வளர்க்குற மாதிரி அந்த உயர் ஜாதி ரக நாய்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நாய்கள் கிடையாதுங்க. நாட்டு நாய்கள். நாட்டு நாய்கள் வந்து நம்ம கிட்ட வந்து சாப்பாடு கேட்கறது, அதே மாதிரி நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வர்றது, நம்மளை கண்டாலே வாலாட்டிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. ஒருவேளை தீய சக்தி இருந்துச்சு அப்படின்னா உங்களை நாய் பார்த்தாலே வந்து அதிகமாக குலைக்குங்க. அந்த நாய் வந்து டெய்லியும் கூட உங்களை பார்க்கும். நீங்கள் அந்த வீதியை வழியாக தான் போவீங்க, வீதி வழியாக வருவீங்க. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து அதிகமாக வந்து குலைக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப வந்து குலைச்சிக்கிட்டு இருக்கும். அதை வந்து பார்த்தாலே நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இத்தனைக்கு ரெகுலராக நம்ம அதுக்கு சாப்பாடெல்லாம் வைப்போம். அந்த மாதிரி நாய் உங்களை வந்து குலைக்குது அப்படின்னா நாய்க்கு வந்து அந்த கெட்ட சக்தியை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குதுங்க. அதனால அது ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிரும். கண்டுபிடிக்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் கோயிலுக்கு வந்து போயிட்டு வரீங்கன்னா நாயை வந்து பார்த்துட்டு, அதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நாயை வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா நாய்க்கு வந்து நல்லது கெட்டது ரெண்டு சக்தியும் கிரகிக்கும் தன்மை அதுக்கு இருக்குங்க. அதே மாதிரி அடுத்த ஒரு டவுட்டு வந்து நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஓகே, இதெல்லாம் இருந்தால் தெய்வம் இருக்கு இல்லைங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என்னோட வீட்டில் வந்து தெய்வம் இல்லை, நான் வந்து தெய்வ சக்தியை வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வர்றதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னா, மொதல் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது குலதெய்வ வழிபாடு செய்யணுங்க. குலதெய்வ கோவிலில் இருந்து மண் எடுத்துட்டு வாங்க. ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன மூட்டையாக கட்டி அதை நிலவாசல் படியில் வந்து கட்டி விட்டுருங்க. கொஞ்சம் மண்ணை வந்து பூஜை அறையில வச்சு வணங்கணுங்க. குலதெய்வத்தை பூஜை செஞ்சாதாங்க இஷ்ட தெய்வம் எல்லாமே வீட்டுக்குள்ள வரும்.
இரண்டாவது விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டு பூஜை அறையில் சில பேர் வந்து முன்னோர்களை படத்தை வச்சு வழிபடுவாங்க, வச்சுருப்பாங்க. ஆனால் அப்படி வைக்கவே கூடாதுங்க. நம்ம வந்து சித்தர்கள் ஃபோட்டோ வந்து வைக்கலாம். சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜீவ சமாதி, அதாவது இறைத்தன்மை அடைஞ்சவங்க, அதனால வந்து வைக்கலாம். ஆனால் முன்னோர்கள் ஃபோட்டோ வந்து தனியாக வச்சு வணங்கலாம். நீங்கள் வந்து தெய்வ படங்களோட, ஏன்னா அவங்களும் வந்து தெய்வத்துக்கிட்ட தானே போயிட்டாங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க மனுஷங்க, இறந்தாலுமே மனுஷங்க, ம மனிதர்கள் மனிதர்கள் தான், சரிங்களா? அதனால அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த தெய்வ படத்தோட இறந்தவங்க முன்னோர்கள் புகைப்படத்தை வச்சிங்கன்னா தெய்வம் வந்து வீட்டுக்குள்ளே வராதுங்க. அடுத்ததான் இன்னொரு மூணாவது ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, படுக்கை அறையில கண்ணாடி வைக்கவே கூடாதுங்க. இது வந்து கணவன் மனைவிக்கு உண்டான அந்யோன்யத்தை வந்து குறைச்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பெட்ரூமில் அந்த கண்ணாடி வைக்கும்போது நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல எப்படி தெய்வம் வந்து இருக்கும் சொல்லுங்கள். அடுத்தது நாலாவது விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோவில்களுக்கு போயிட்டு வந்தால் நாய் கண்ணில் கண்டிப்பாக படக்கூடாது. நான் முன்னவே சொன்ன மாதிரி. காரணம், நாய்க்கு வந்து ஈர்ப்பு தன்மை அதிகமாக உண்டு. நல்ல சக்தியோ கெட்ட சக்தியோ அதை வந்து ஈர்க்கும் தன்மை அதுக்கு உண்டு. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பைரவர், அதாவது நாட்டு நாய்கள் தான் வளர்த்துவாங்க. அந்த நாட்டு நாய்களை வந்து கட்டி வச்சு தான் வந்து பால் ஊற்றுறது, சாப்பாடு போடுறதெல்லாம் செய்வாங்க. இதுக்கு வந்து காரணம் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாய்க்கு வந்து பால் ஊற்றி வளர்த்தாலே வந்து விரயம் வந்து கம்மியாகுங்க. உங்களுக்கு அதிகமாக விரயம் ஏற்படுது, வர காசு எங்கே எப்படி போகுதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்தீங்கன்னா, நீங்கள் ரோட்டில் எங்கேயாச்சும் போகும்போது கூட நீங்கள் பால் வாங்கி என்ன பண்ணுங்கள், அந்த நாட்டு நாய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய்களுக்கு வைங்க, விரயம் வந்து குறைஞ்சிரும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த கண்ணாடி வந்து வீட்டில் நம்ம வைக்கிறதுனால, அந்த பெட்ரூமில், வீட்டில் வைக்கிறல பெட்ரூமில் நம்ம கண்ணாடி வந்து இருக்கிறதுனால மூணாவது மனுஷங்களோட தலையீடு அதிகமாக அந்த குடும்பத்தில் இருக்குங்க. அடுத்தவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல சக்திங்கிறது வரவே வராதுங்க. சரிங்க, கண்ணாடி வீட்டில் எங்கே வைக்க மாட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த காலத்தில் வீட்டை பாருங்க புரியும். வீட்டுக்குள்ளே உள்ளே போகும்போதே நம்மளுடைய முழு ஒரு முழு உருவமும் வந்து அந்த கண்ணாடியில் வந்து தெரியுங்க. அப்படி வந்து தெரிகிற மாதிரி கண்ணாடி வச்சுருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் அந்த கண்ணாடியில் பட்டே வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா போயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி வந்து அவங்க வந்து வச்சதுக்கான காரணம். அதனால நீங்கள் ரொம்பவுமே வந்து யோசித்து தான் வந்து ஒவ்வொரு இதையுமே வந்து வைக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு சிலர் அந்த பீராவுலேயே வந்து அந்த கண்ணாடி வச்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பீரோவை ஹாலு அந்த மாதிரி வந்து மாற்றிக்கிங்க. அதே மாதிரி வந்து இந்த கண்ணாடிக்கு வந்து வழிபாடு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்டுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்ணாடி முன் நின்று உங்கள் கோரிக்கையை முன் வையுங்க. மானசீகமாக கண்ணாடி முன்னாடி நின்று பேசுங்க, உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அதே மாதிரி ஆறு வயது வரை ஜாதகம் பார்க்கக்கூடாது, கண்ணாடி பார்க்கக்கூடாது. காரணம் வந்து அவங்க தெய்வத்தோட பேசுகிறவங்க, அதனால அவங்களுக்கு இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதான். இந்த ஜாதகம் வந்து எந்த வயதில் நேரத்தில் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்க்கணுங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்களில் வந்து பார்க்க முடியாது இல்லைங்களா? அந்த நேரத்தில் வந்து ஜாதகம் கணிக்கப்பட்டால் வந்து சொன்னது வந்து நடக்கும். அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஜாதகம் கணிக்கப்பட்டாங்கன்னா என்ன விஷயம் சொல்கிறாங்களோ அது அப்படியே நடக்கும். அதே மாதிரி அந்த சமயத்தில் முடியாத பட்சத்தில் இந்த ராகு காலம், யமகண்டம் இது ரெண்டையும் தவிர்த்து ஜாதகம் வந்து பார்க்கணுங்க. அதே மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஆறு மணிக்கு அப்புறம் வந்து ஜாதகம் வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து லைட்டெல்லாம் கிடையாதுங்க, விளக்கு தான். அதனால தான் மோஸ்ட்லி வந்து இந்த ஜாதகம் பார்க்குறவங்க வந்து ஒரு எழுபது எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் ஜாதகமே வந்து கணிப்பாங்க. அதனால் ஜாதகம் பார்த்து சரியாக கணிக்க முடியாது. அவங்களுக்கு கண்ணெல்லாம் மங்கலாக இருக்கும், அந்த கட்டம் சரியாக தெரியாது, எழுத்து சரியாக தெரியாது, இந்த மாதிரி வந்து சரியாக தெரியாததுனால சரியாக கணிக்கவும் முடியாது. அதனால தான் நல்ல நேரத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி சொல்லப்பட்டதுங்க. உங்களுக்கு இது மாதிரி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க.